வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதை காலத்தை கடந்த காதல். இது நான்கு நண்பர்களின் மனதில் கலந்து இருக்கும் உணர்வுபூர்வமான மற்றும் வாழ்க்கையின் வெவ்வேறு பரிமாணங்களை அழுத்தமாக சொல்லும் ஒரு கதை. கோவையில் உள்ள ஒரு இளநிலை பொறியியல் கல்லூரியில் அறிமுகமானவர்கள் ஆரவ், முகிலன், சரஸ்வதி மற்றும் ஜானகி. அவர்கள் நால்வரும் வெவ்வேறு பின்னணியில் இருந்தாலும், ஒரு ஹாஸ்டல் அறையின் சுவற்றில் வரைந்த நகைச்சுவை ஓவியங்கள் போல் அவர்கள் நட்பு ஒரு அழகான கலவையாகிவிட்டது. ஆரவ் மழலையாக இருக்கும்போதே அவனுக்கு கணினியின் மீது ஆர்வம் அதிகமாக இருந்தது என அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பான். மென்மையான மனம், ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் பிடிவாதம் இல்லாமல் விட்டு கொடுக்கக்கூடியவன். முகிலன் கிராமத்து பசுமை மனசு, எப்போதும் சிரிக்கக்கூடியவன். அவனிடம் யாருக்காவது ஒரு பிரச்சனை என்று சொன்னால் முதல் பதில் சரி விடு, பார்த்துக்கலாம், சரியாகிவிடும் என்பதுதான். சரஸ்வதி தன் பெயரைப் போலவே அறிவு நிறைந்தவள். புத்தகங்களிலும் கவிதைகளிலும் தொலைந்து போகும் நேரங்களில் கூட நண்பர்களுக்காக ஓடிச் செல்லக்கூடியவள். ஜானகி சென்னையில் வளர்ந்த ஒரு மாடர்னான பெண். ஆனால் உள்ளுக்குள் ஒரு பசுமையான இரக்கம் கொண்டவளாக திகழ்ந்தாள். பேசும்போது கடுமையாக தோன்றினாலும் நண்பர்களுக்காக எந்த ஒரு விஷயத்தையும் பெரிதாக்கி தரக்கூடியவள். 3 வருடங்கள். 3 ஆண்டுகளில் அவர்கள் நட்பு ஒரு குடும்பமாக மாறியிருந்தது. ஒருவருக்கொருவர் சிறந்ததை கொடுக்கும் எண்ணம். காலையிலிருந்து இரவு வரை ஏதேனும் ஒரு குரல். ஏய், டீ வாங்கலையா? இன்னைக்கு லேப் வகுப்பு எப்படி போனது? காரில் போகலாமா? அவர்கள் நேரங்கள் ஹாஸ்டலையும் கல்லூரியையும் தாண்டி ஒரு தனி உலகமாகவே இருந்தது. நட்பு இளமையில் அழகுதான். ஆனால் வாழ்க்கை எப்போதும் நேராக ஓடுவதில்லை. இறுதி ஆண்டில் ஒரு நேரத்தில் நான்கு பேரும் தங்கள் பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டிய கட்டத்திற்கு வந்தார்கள். ஆரவ் ஒரு MNCயில் வேலை. முகிலன் சொந்த ஊரிலேயே ஒரு ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்க முடிவெடுத்திருந்தான். மேலும் சரஸ்வதி ஹையர் ஸ்டடீஸ்க்கு கனடா செல்வதாகவும், ஜானகி சிவில் சர்வீஸை தேர்வு செய்யவும் திட்டமிட்டிருந்தாள். முதல் முறையாக அவர்கள் நால்வரும் வித்தியாசமான பாதையில் புறப்பட தயாராக இருந்தனர். மறுநாள் அவர்கள் ஹாஸ்டல் பக்கம் பார்த்தபடி ஒரு புகைப்படம் எடுத்தனர். அந்த ஒரு போட்டோவில் அவர்கள் நசுக்கப்பட்ட கண்ணீர்கள், சிரிப்பின் பின்னணியில் அழுத்தப்பட்ட சோகம், சொல்ல முடியாத பிரியாவிடை. பிரியாவிடை பெற்று 6 வருடங்கள் கழித்து ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்: நாம் நால்வரும் மீண்டும் சந்திக்கலாமா? 4 வருடங்கள் கழித்து அந்த சந்திப்பின் போது மழை பெய்து கொண்டிருந்தது. கோவையின் மண்ணுக்கு ஒரு ஈரப்பதம். இடம் ஹாஸ்டல் அருகே உள்ள ஒரு பழைய டீக்கடையின் பக்கத்து தெருவில் அனைவரும் சந்திக்க இருந்தனர். நான்கு நண்பர்கள் 4 வருடங்களுக்கு பிறகு சந்திக்கப் போகிறார்கள். முகிலன் தான் முதலில் வந்தான்.
அவன் உருவம் பழையதுதான். ஆனால் முகத்தில் ஒரு நிதானம். சந்தித்தது போலவும் பார்த்தது போலவும் உணர்த்தும் அனுபவங்களின் அடுக்குகள். அவன் கையில் ஒரு சிறிய பை. அதிலே பஜ்ஜி. சுடுகாடாய் வசிக்கும் என்னை விட்டுப் போன நாட்கள் என்று ஒரு நாட்குறிப்பு. பின்னர் வந்தாள் ஜானகி. High pant style. ஆனால் பார்வையில் அந்த பியூர்னஸ் இன்னும் இருந்தது. அவளது கண்கள் பேசத் தயங்கும் வார்த்தைகளால் நிரம்பியிருந்தன. நீ இன்னும் பஜ்ஜி வாங்குறியா என்றாள் சிரிப்போடு. நீ இன்னும் முகத்த முந்தியால் கட்டிக்கிற போல என்றான் முகிலன். அதற்குள் வந்தாள் சரஸ்வதி. வெளிநாட்டு வாழ்க்கையின் பெருமிதம் எதுவும் இல்லாதவர் போல மெதுவாக நடந்து வந்தாள். அவளது பையின் மீது ஒரு பழைய தமிழ்ப் புத்தகம். உள்ளத்தை வருத்தும் பழைய வாசிப்பு. அவளது பார்வை நேராக ஜானகியைப் பார்த்தது. பிறகு முகிலனை. வா சரஸ் இருவரும் கூர்ந்து அழைத்தனர். அவளது கண்களில் சிறு நனைவு இடம் நிறைந்தது. அதற்குள் ஒரு கருப்பு ஜீன்ஸ் வெள்ளை ஷர்ட் அணிந்தவர் வந்து நின்றார். கண்களில் மென்மையும் சோகமும் இருந்தது. அங்கு வந்தது ஆரவ். அவன் வந்தபோது மற்ற மூவரும் ஒரு நிமிடம் அமைதியானார்கள். 4 வருடங்கள். ஆனால் அந்த கணம் மட்டும் பழையது போலவே இருந்தது. ஹாய் ஆரவ் மென்மையாக சொன்னான். சத்தமா சொல்லுடா. 4 வருஷத்துக்கு பிறகு இந்த ஹாய் மெதுவா சொல்ற என்றாள் ஜானகி. சிரிப்புடனும் கேலியுடனும் அவர்கள் நால்வரும் பக்கத்திலிருந்த சின்ன பூங்காவிற்குள் நுழைந்தார்கள். அங்கு இருந்த வட்டமான பெஞ்சில் நால்வரும் உட்கார்ந்தனர். அவள் பார்வை அவனிடம். அவன் பார்வை முகிலனிடம். அவன் பார்வையோ தரையில். அனைவரும் மௌனமாக சில நேரம். நாம் யாருமே இந்த சந்திப்புக்குப் பிறகு என்ன பேசப்போகிறோம் என்று தெரியாமல்தான் வந்திருக்கிறோம் இல்லையா? சரஸ்வதி மெதுவாக சொன்னாள். நீங்க மூவரும் பேசலாம். நான் வந்ததே ஏனென்று எனக்கே தெரியவில்லை என்றான் ஆரவ் வருத்தத்துடன். நீ வராம இருந்தா எதுவும் கிடையாது என்று கேலியாக சொல்லி சிரித்தாள் ஜானகி. முகிலன் எதையும் பேசாமல் பஜ்ஜி எடுத்து நான்காக பிரித்தான். நேற்று காலையில் உன் வீட்டுப் பக்கம்தான் போய் வந்தேன் என்றான் ஆரவிடம். முடியலடா. நம் காலங்களில் உள்ளதை மறக்க முடியல என்றான் ஆரவ். அவர்கள் கடந்த 4 வருடங்களைப் பற்றி பேசத் தொடங்கினர். சரஸ்வதி கனடாவில் தனிமையோடு இருந்த தனிமை கதையும், ஜானகி UPSC clear பண்ணி இன்னும் போஸ்டிங்காக காத்திருக்கும் பயணம், முகிலன் ஒரு ஃபெயிலியரை வலியாய் தாங்கி மீண்டும் ஒரு புதிய முயற்சியில் நம்பிக்கையோடு பயணிக்கும் நடையும், ஆரவ் வேலையும் தன்னையும் மற்றவர்களையும் இழந்து மீண்டும் தன்னை தேடும் நாட்கள். அந்த சந்திப்பு ஒரு வார்த்தைக்கு பதிலாக இருந்தது. அவர்கள் நால்வரும் ஒருவருக்கொருவர் பார்க்கும் பார்வை. அந்த ரூப் டாப் ஞாபகம் வந்தது. அனைவரும் ஒன்றாக அனைத்து விஷயங்களைப் பற்றியும் பேசி சிரித்தனர். நமக்கு எப்போதும் ஒரு சந்திப்பு போதாதே. ஆனால் ஒரு சந்திப்பே நம் வாழ்க்கையை திசை திருப்பியிருக்காது. நம் நட்பு ஒரு காலத்துக்கானதல்ல. அது டைம்லெஸ். சிரித்தபடியே நம் படத்தின் நேம் நீ வந்த நாள் முதல் என்று அவர்கள் பேசிக்கொண்டு சிரித்து நேரம் போனதே தெரியாமல் அமர்ந்திருந்தனர். அந்த சந்திப்புக்கு நால்வரும் ஒரு பழைய உறவை மீண்டும் புதுப்பித்தது. இப்பொழுது அவர்கள் வாழ்வில் நண்பர்கள் மட்டுமல்ல. வாழ்க்கையின் ஒவ்வொரு இடையிலும் நிழலாக நிற்கும் உறவுகள். இந்த சந்திப்புக்கு பிறகு கோவையில் ஒரு பழைய ரெசார்ட் போல் அமைந்த ஒரு தனியார் எஸ்டேட்டில் சந்திக்க திட்டமிட்டனர். நேரம் சந்திப்பு முடிந்ததிலிருந்து ஒரு மாதத்திற்குப் பிறகு நால்வரும் ஒரே இடத்தில் 3 நாட்கள் இருக்க முடிவு செய்திருந்தார்கள். இதற்குப் பெயர் ஃப்ரெண்ட்ஷிப் ரெசார்ட் மாதிரி. முதல் நாள் மீட்டல் சும்மா சிட்டியிலேயே தேடி நிக்கிற காரணங்களுக்காகவும் அந்த ட்ரிப்பை பிளான் செய்தபோது வந்தவுடன் ஹாஸ்டல் காலங்கள் போலவே நால்வரும் சிரிப்பு சத்தத்தோடு பழைய ரூம் டாப் வேலைகளை நிழல் போல பின்னோக்கி வந்தது. அந்த இரவு நட்சத்திரங்களோடு பேசும் அளவுக்கு அமைதியானது. அந்த அமைதியில் வார்த்தைகள் தேவையில்லை. சரஸ்வதி ஒரு கிளாசிக்கான கேஸ் கட்டியிருந்தாள். நம்மில் எத்தனை பேர் இன்னும் தங்களையே முழுமையாக புரிந்திருக்கிறோம் என்று கேட்டாள் ஜானகி. நம் வாழ்க்கை முழுக்கவே எந்த தேர்வு முக்கியம்னு தெரியாமயே நாம் தேர்வு எழுதுகிறோம் என்றான் ஆரவ். மௌனமாய் இருந்தான். அந்த இரவில் தான் பார்வையிலேயே பேசினான். குறிப்பாக சரஸ்வதியிடம். இரண்டாவது நாள் உணர்வுகள் வெளிவரும் நாள். ஒரு கேம்ப் ஃபயர். ஒரு கிட்டார். ஒரு சைலன்ஸ். அமைதியாக இருந்த இடத்தில். முகிலன், நீ யாரும் இல்லாத இடத்தில் சிரிக்கிற மாதிரி, கிரவுடில் வருத்தப்படுற நிலை வந்தால் நட்பைத் தேடணும். முகிலன் பார்வையில் இறங்கி, நீ பேசுறது நிஜமா இல்ல உன்ன மாதிரி இருக்கும் ஒரு வேஷமா? முகிலன் ஒரு நிமிடம் அவளை நிமிர்ந்து பார்த்தான். புன்னகை செய்து, நான் சிரிப்பதற்கு பின்னால் இருக்கும் அந்த லோன்லினஸ் நீயேதான் முதல்ல பார்த்த. ஜானகி மௌனம் சாதித்தாள். ஆனால் அவள் பார்வை தான் கண்ட உண்மை, அவன் மீதான ஒப்புதல். ஆரவ் சரஸ்வதி ஒரு பழைய சுவர்கள் மோதும் நேரங்களாக இருந்தன. பூந்தோட்டத்தில் நடக்கும் சற்று நீண்ட நடை. ஆரவ், நீ சென்ற பிறகுதான் புரிந்தது. என் மௌனம் என்னைக் கொன்றது. ஆனால் உன் மௌனம் என்னை மறந்தது. சரஸ்வதி, நான் உன்னை மறக்கவில்லை. உன்னை நினைத்தேன். ஆனால் நான் பேசவில்லை. ஏனென்றால் நீ அந்த நேரத்தில் உன்னை அடையாளம் காணவில்லை. இப்போ நான் அடையாளம் கண்டுவிட்டேனா? ஒரு கணம் பார்த்தபின், இப்போ என் வார்த்தைகள் ரொம்ப தெளிவாக இருக்கு. ஆனா உன் பார்வை இன்னும் என்னை தேடுது போல. அந்த இரவு ஒரு மெல்லிய இறுக்கம். காதல் என்பதை சொல்லாமலே உணர்த்தும் ஒரு பார்வை பரிமாற்றம். கையை தானாக தொட்ட சில நொடிகள். கண்கள் மூடிய ஒரு சுவாசம். மூன்றாவது நாள் பிரிவு. ஆனால் வித்திட்ட வேர்கள். அவர்கள் மூவரும் வெறும் ட்ரிப்பை முடித்தவர்கள் அல்ல. வாழ்க்கையோடு மீண்டும் பிணைந்தார்கள். ஜானகி, நம் நால்வருமே வெவ்வேறாக இருந்தாலும் நம் நட்பு ஒரு ஜெனரலைஸ்ட் எமோஷனல் சிஸ்டம் மாதிரி. நீ பேசுறது UPSC குறிப்பு மாதிரி இருக்கு. ஆனா ஹார்ட் டச்சிங்கா இருக்கு. சரஸ்வதி ஆரவ் இடையே நிற்கின்ற இடைவெளி குறைவாக இருந்து சற்று நெருக்கமாக இருந்தது. சரஸ்வதி, நீ பேசாத வார்த்தைகளை நான் எழுதுறேன். நான் உன் வார்த்தைகளை உயிராக்கிறேன். அந்த நாளில் அவர்கள் பிரிந்தனர். ஆனால் இப்போது அவர்கள் நான்கு வேரோடு இணைந்தனர். ஜானகி முகிலன் ஒருவருக்கொருவர் தோளாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தனர். ஆரவ் சரஸ்வதி மௌனத்துக்குள் காதலைப் போற்றும் வார்த்தைகளின் வாசலில் சந்திக்கும் காதலர்கள். நால்வரும் வாழ்க்கையில் வேறுபட்டாலும் ஒரு நிழலில் இணைந்தார்கள்.
மதுரை. ஒரு பழமையான பாரம்பரிய வீடு. முகிலனின் தங்கை மீனாவின் திருமணத்திற்கு நால்வரும் மீண்டும் சந்தித்தனர். ஆனால் இப்போது கண்ணாடி போல உறவுகள் தெளிவாகத் தெரியும். பகல் நேரத்திலிருந்து இரவு வரை நாட்கள் நிகழ்ச்சிகள், உணர்ச்சிகள், விரிசல்கள் கொண்டு மாறுகின்றன. முதல் நாள் காலை. முகிலனின் வீட்டில் வரவேற்கப்படுகிறாள். வந்ததிலிருந்தே எல்லாரும் உன்னை மருமகள் மாதிரி வரவேற்கிறாங்க. முகிலன் ஹாஸ்டல் டோனில் கிண்டல் செய்கிறான். ஜானகியும் என்ன சிரித்தாள். ஆனால் அந்த சிரிப்பின் பின்னாலிருந்த சங்கதிகள் நெஞ்சைத் தொட்டு விடுகிறது. அவளது பார்வை அவனை விட்டு விலகுவதே இல்லை. அவன் சற்று யாரிடமாவது பேசினாலும் அவனது கண்களில் ஒரு சின்ன பொசசிவ்னஸ். ஆனால் சொல்லமாட்டாள். காரணம் அவளிடம் இன்னும் சொல்லிக் கொள்ள வேண்டிய விடமுடியாத பழைய வாக்குகள் இருக்கின்றன. சரஸ்வதி ஆரவ் தேநீர் அருந்தும் நேரம். மணமக்கள் அங்கே இங்கே ஓடிக் கொண்டிருக்கும்போது வெயிலின் மெல்லிய அடியில் அவர்கள் இரண்டு பேரும் தனியாக ஒரு மலைத்தூறல் மேடை அருகே பேசுகிறார்கள். சரஸ்வதி நான் வெளியில் இருந்த இந்த 4 வருடமும் என் உள்ளம் உன் அருகில்தான் இருந்தது. ஆரவ் நீ யாராகவும் இருக்க முடியாது. நான்தானே உன் கவிதையை வாசிப்பவன். அந்த நொடி முதல் நீ யாராகவும் இருக்கலாம். அந்த கணம் வார்த்தை சொல்லாமலே கண்கள் தங்கள் பாசத்தைக் கூறின. சரஸ்வதி மெதுவாக அவள் தோள் மீது தலை சாய்த்தாள். கண்களில் தண்ணீர். ஆனால் இது வலியல்ல. ஒரு நெடிய பயணத்துக்குப் பிறகு வந்திட்ட மகிழ்ச்சி. முகிலன் ஜானகி திருமண அரங்கம் ஃபுல் பிஸியாக இருக்க ஜானகி மெதுவாக முகிலனை அழைத்தாள். ஒரு மூலை இடத்தில் மெதுவான இசை பின்னணியில் ஜானகி நீ இல்லை என்றால் என் கான்ஃபிடன்ஸுக்கு அடித்தளம் யாருன்னே தெரியல. நீ இல்லாத நாளெல்லாம் நான் குறைவானவன் போலதான் இருந்தேன். முகிலன் நீ என் வாழ்க்கைக்கு ஒரு நிலையான வரம்பு மாதிரி. அது நட்பா காதலா எனக்கு தெரியல. ஆனா அதை இழக்க நினைக்கிற பயம்தான் எனக்கு தெரியுது. ஜானகி அப்ப நீதான் என்னை காதலிக்கிறியா? முகிலன் சிரிப்போடு விளக்கமாக இப்ப நான் சொல்லணுமா? நீ காதலிக்கிறியா இல்லையா? ஜானகி ஒரு நிமிடம் அவனைப் பார்த்தாள். காதல் நிறைந்த பார்வை. அவளது சைலன்ஸை அவன் புரிந்து கொண்டான். அவள் நடந்து சென்று அவன் கையைப் பிடித்தாள். மெதுவாக. மணநாள் இரவு. ஒரே நிலவின் கீழ் நால்வரும் சிறிய மேடையில் இரவு 11 மணிக்கு. இந்த நாளை நம் வாழ்க்கையின் திருப்புமுனையாக அழைக்கலாமா? இது ஒரு பிறவி மாதிரி. ஆனால் இப்பொழுது நம் நட்பு பழையது போலவே. ஆரவ் நீங்க யாரும் இல்லையென்றால் நான் என்ன ஆவேன்? நம் நட்பு எப்போதும் ஒரு குடும்பம் மாதிரி. இது ஒரு கைப்பிடி நட்பு இல்ல. இதுதான் நம் வாழ்க்கையின் தாய்மொழி. அந்த இரவு நான்கு நெஞ்சங்கள் இணைந்திருந்தன. நான்கு கண்களும் பேசிக்கொண்டிருந்தன. நான்கு உறவுகள் இப்பொழுது மாற்றமடைந்திருந்தன. நால்வரும் நட்பு இலக்கணமாக இருந்தபோதிலும் காலத்தின் இறுதியில் காதலராய் மாறினர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.